இது ungal voice சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அது சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த அண்ணாமலை படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த அண்ணாமலை படம் பார்த்திங்கன்னா, அவர் ரஜினியோட அதோட வாழ்க்கையிலையும் சரி, திரையுலக இதுலேயும் சரி ஒரு பெரிய திருப்புமுனையை ஏற்படுத்தின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த படம் வந்து ஒரு ரெண்டு பெரிய தாக்கத்தை வந்து ஒரு திரையுலகத்தில் வந்து ஏற்படுத்துச்சு. அது ஒன்று ஒன்றா பார்க்கலாம். முதல்ல இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா 1992ஆம் ஆண்டு வெளிவந்தது. இந்த படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், குஷ்பு, ஜனகராஜ், சரத்பாபு, ராதா ரவி, நிழல்கள் ரவி, இந்த மாதிரி நிறைய நட்சத்திரங்கள் நடிச்சிருக்காங்க. ரெண்டாவது முதல் முதலாக இந்த படத்துக்கு ஒரு இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, இசைப்புயல் தேவா அவர்கள் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட படத்துக்கு முதல் முதலாக இசை அமைச்சிருந்தார். அதனால் படத்தோட எதிர்பார்ப்பு மேலும் அதிகமாச்சு. அது மட்டும் இல்லாமல் அண்ணாமலை படத்தை வந்து முதல் முதலாக சுரேஷ் கிருஷ்ணா அவர்கள் டைரக்ஷன் பண்ண எல்லாருமே இதில் தேவாவும் புதுசு, சுரேஷ் கிருஷ்ணாவும் முதல் தடவை டைரக்ஷன் பண்ணார். ரெண்டாவது வைரமுத்து பாடல்கள் எழுதியிருந்தார். பாடல்கள் எந்த அளவுக்கு பாப்புலர் ஆகிடுச்சுன்னு சொல்லி நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச கதை தான். படம் இன்னும் இன்றளவு வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த அண்ணாமலை பாட்டு வந்து இன்னமும் மக்கள் மனசில் ஒரு மறையாத இடத்தை தான் பிடிச்சிருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வைரமுத்தோட பாடல் வரிகள் வந்து ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்கும். இதில் முதல் சாதனை என்னென்னு பார்த்தீங்கன்னா, வழக்கமான ரஜினிகாந்தோட ஒரு வெளிவிழா படம் தான். அதாவது தளபதி, மன்னன், அதுக்கடுத்து ஒரு அண்ணாமலை, இந்த மூன்று படங்கள் பார்த்தீங்கன்னா மூணாவது ஒரு வெளிவிழா படம், மூணாவது வெளி விழா படம் தான் சொல்லணும். ஏன்னா அந்தளவுக்கு இந்த படம் வந்து வெள்ளி விழா மட்டும் இல்லாமல் அதையும் தாண்டி ஒரு உச்சத்தை தொட்டதுன்னு தான் சொல்லலாம். ஏன்னா படத்துக்கு அந்த அளவுக்கு பொதுமக்கள்கிட்டையும் சரி, ரசிகர்கிட்டையும் சரி ஒரு பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி படம் வெற்றிகரமாக ஓடிச்சு. ரெண்டாவது ஒரு பெரிய சாதனை என்னென்னா, இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட அரசியல் திரையுலகத்தில் மட்டுமின்றி அரசியல்லையும் ஒரு துவக்கத்தை ஏற்படுத்துன்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த அண்ணாமலை படத்துக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா தளபதி, மன்னன் அப்படிலாம் பார்த்தீங்கன்னா அந்த படங்கள் வரும்போதே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த நேரத்தில் அந்த தமிழகத்தை ஆண்டு இருந்த கட்சி வந்து ரஜினிகாந்துக்கு வந்து ஒரு புகைச்சலை ஏற்படுத்தியிருந்தது. ஏன்னா இது வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து நம்ம இந்த சேனல் வந்து எந்த கட்சிக்கும் எதிர்ப்பாளர் கிடையாது. நம்ம பொதுவான சேனல். அந்த நேரத்தில் பத்திரிகையில் வந்த செய்திகளை தான் நாம் அந்த வீடியோவில் வந்து சொல்கிறோம். அதாவது தளபதி, மன்னன் அந்த மாதிரி படத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுங்கட்சிக்கு எதிரான ஒரு புகைச்சல் இருந்தது. அதே வந்து அண்ணாமலை படத்தில் ஒரு துவக்கத்தை ஏற்படுத்தின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு அண்ணாமலை படத்தில் பார்த்தீங்கன்னா அதில் வசனங்கள் வருது வந்து அந்த அதில் வர்ற வசனங்கள் நிறைய அரசியல் ரீதியான ஒரு தாக்கத்தை வந்து ரஜினிகாந்தோட வாழ்க்கையில் ஏற்படுத்தின்னு தான் சொல்லணும்.
ஏன் இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் ஆளுங்கட்சிக்கு ஒரு எதிர்மறையான ஒரு ஒரு எதிர்ப்பை ரஜினிகாந்த் தெரிவித்தார் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அதில் சில நிறைய வசனங்கள் வந்து குறிப்பாக பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் வந்து வினு சக்கரவர்த்தி வீட்டு மாட்டை அவர் வீட்டில் போய் கட்டி போட்டு ரஜினிகாந்த் வந்து ஒரு சண்டை காட்சிக்கு அப்புறம் அவர் பேசுகிற வசனம், நான் பாட்டில் என் சிவனேன்னு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கேன், என்னைய வம்புகளுக்காக வம்புகளுக்கு இருந்தால் நான் சொல்லாததும் செய்வேன், சொல்லாததையும் செய்வேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு டைலாக்லாம் பார்த்தீங்கன்னா அவருடைய அரசியலோட பிரதிபலிப்பை தான் சொல்லணும். ஏன்னா அந்தளவுக்கு ஒரு ஆளுங்கட்சிக்கு வந்து தன்னுடைய அண்ணாமலை படத்தின் மூலமாக ஒரு பெரிய எதிர்ப்பை தெரிவிச்சிருந்தான்னு தான் சொல்லணும். அப்புறம் அதுக்கடுத்து வந்த நடந்த கதையெல்லாம் நம்ம வந்து தமிழ்நாடு வந்து அறியும். எந்த அளவுக்கு ரஜினிகாந்த் வந்து அந்த அரசியல் ஆட்டத்தில் ஆரம்பித்து கடைசியில் பாட்சாலை போய் முடிஞ்சு கடைசியில் 96 தேர்தல் வரைக்கும் இந்த இது வந்து பிரதிபலித்தது ரஜினிகாந்தோட வாய்ஸு. ஏன்னா இதுக்கு முதல் முதல்ல ஒரு பிள்ளையார் சொல்லி போட்டது பார்த்தீங்கன்னா அண்ணாமலை படம் தான். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த படம் வந்து பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியதும் இல்லாமல் தமிழக அரசியலும் கூட ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு ஒரு காரணமும் கூட சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த படத்துலையும் பார்த்தீங்கன்னா பாடல் வரியிலும் பார்த்தீங்கன்னா இந்த முதல்ல அறிமுக பாடல்லேருந்து கிட்டத்தட்ட கடைசி அந்த வெற்றி நிச்சயம் அந்த பாடல் வரைக்கும் ரொம்ப அற்புதமாக வைரமுத்து அவர்கள் ரொம்ப அற்புதமாக பாடல் வரிகளை வந்து ரஜினிக்கே ஏற்ற பாணியில் ரொம்ப கச்சிதமாக அனுப்பி அமைச்சிருப்பார். ரெண்டாவது இந்த பாடல்கள் வந்து எழுதுனதுக்காக வைரமுத்துக்கு, சுரேஷ் கிருஷ்ணாவுக்கு, தேவாவுக்கு அந்த இசை வெளியீட்டாளர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து 5 பவுன் சங்க செயின் வந்து போட்டார். ஏன்னா அது வந்து எல்லாருக்குமே தெரியும். அவர் கிட்டத்தட்ட கேசட்டு ரிலீஸ் அன்றைக்கே இந்த 3 பேருக்குமே ஒரு தங்கச்செயினை கொடுத்தார். 5 பேருக்குமே இந்த பாடல் படம் அப்பயே தெரிஞ்சு வச்சு படங்கள் வந்து எந்த அளவுக்கு ரசிகர்கள் மத்தியில் பேர் வாங்க போகுதுன்னு ரொம்ப அற்புதமாக ரஜினிகாந்த் அவர்கள் அன்னைக்கே வந்து கணிச்சிருந்தார். ஏன்னா அது போல தான் படமும் வெளியாகி பாடல்களும் பார்த்தீங்கன்னா பட்டி தொட்டி எங்கும் பரவுச்சு. ஏன்னா அந்தளவுக்கு ஒரு சூப்பர் ஸ்டாரோட புகழை வந்து இந்த அண்ணாமலை படம் வந்து ஒரு உச்சத்துக்கு கொண்டு போயின்னு சொன்னால் அது மிகையாகாது. கிட்டத்தட்ட 200 நாள்களை தாண்டி இந்த படம் வெள்ளி விழா கொண்டாடுச்சு. இந்த ரெண்டாவது பாடல்களில் வந்து குஷ்பு அவங்களோட நடிப்பு இயல்பான நடிப்பு. ரெண்டாவது இந்த படத்தில் வந்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த ராதாரவி அவர்கள் ஒரு டைலாக் அடிக்கடி சொல்கிற டைலாக் வந்து பெரிய ஒரு மக்கள் ரசிகர்கள் மத்தியில் ஒரு வரவேற்பை கொடுத்தது. அதாவது இதான் கணக்கு கணக்கு அடிக்கடி கணக்கு கணக்கு சொல்கிற நம்மளே பார்த்தோமா அண்ணாமலை படத்தை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருக்கு அடிக்கடி நம்ம என்னடா கணக்கு கணக்கு இந்த மாதிரி அண்ணாமலை கணக்குடா நாம் போகிறதாண்டா நியாய கணக்கு அப்படின்னு சொன்ன மாதிரி ஒரு டைலாக்கெல்லாம் சூப்பர் ஸ்டார் பேசும்போது தியேட்டரில் வந்து ஒரு ஆரவாரத்தை தான் உண்டாக்குன்னு சொல்லணும். ராதாரவி அந்த படத்தில் அடிக்கடி சொல்கிற டைலாக்கு ரொம்ப அற்புதமாக அமைஞ்சது. நிழல்கள் ரவி பார்த்தீங்கன்னா அவரும் அவருக்குரியான குறித்த ஸ்டைலில் படத்தில் வந்து ஒரு முக்கியமான பங்களிப்பு கொடுத்தார். சரத்பாபு ஏற்கனவே சரத்பாபு வந்து ஏற்கனவே சூப்பர் ஸ்டாரோட ரஜினிகாந்தோட நிறையா படங்கள் நடிச்சிருந்தார். இந்த படத்தையும் நண்பனாக நடிச்சிருக்காரு. அதில் அவருக்கு உண்டான நடிப்பை படுத்துவார். ரெண்டாவது தேவாவின் இசை வந்து பாடல்களை வந்து அனைத்து பாடல்களும் கிட்டத்தட்ட 5 பாடல்கள், 5 பாடல்களுமே வந்து பார்த்திங்கன்னா அற்புதமாக தேவா இசை அமைச்சிருப்பார். முதல்ல ரெண்டாவது இந்த படத்தில் சூப்பர் ஸ்டார் டைட்டில் கார்டு வந்து இந்த படத்தில் தான் ஆரம்பித்தது. இந்த தேவாவோட இசையில் அந்த சூப்பர் ஸ்டாருங்கிற டைட்டில் கார்டு மியூசிக் பின்னணி குரலோட அப்போ அற்புதமாக தேவா அவர்கள் துவக்கி வச்சது. அது இன்றளவும் பார்த்திங்கன்னா ரஜினிகாந்தோட படத்தில் வந்து தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. அந்தளவுக்கு அண்ணாமலை வந்து பல சாதனைகள் பண்ணியிருந்தாலும் இந்த குறிப்பாக ரஜினி அரசியலில் ஏற்படுத்தின தாக்கம் வந்து இன்னமும் வந்து ஒரு ரசிகர்கள் மத்தியில் வந்து பழைய இப்போ உள்ள நடிகை டூகே கிட்ஸுக்கு தெரியாது. அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை ரசிகர்களுக்கெல்லாம் தெரியும் எந்த அளவுக்கு அண்ணாமலை படம் வந்து தாக்கத்தை ஏற்படுத்துச்சுன்னு. நேயர்களே, இந்த மாதிரி இப்போ இந்த அண்ணாமலை படத்தை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இந்த படத்தை பற்றி உங்களோட கருத்து, உங்களோட நினைவு இருந்தால் இந்த கமெண்டில் சொல்லலாம். நன்றி, வணக்கம்.